எண்பத்தி நாலுலயோ நம்ம குளம் உடைச்சு பாஞ்சுது. அப்பெல்லாம் அப்படி அறிக்கை இல்லை.
இது வந்து எந்த குளம் அக்கா?
ஒழுமடு குளம்.
ஒழுமடு குளம். ஆ, என்ன ஒழுமடு குளம் எதுவும் உடைஞ்சதா?
ஒழுமடு குளத்து தண்ணி வந்து இங்க வரல.
குளம் எதுவும் இல்லை, குளம் உடைஞ்சதா?
இல்ல, கனகராயன் ஆறு இருக்குல்ல, அந்த ஆறு தான் வந்து தண்ணி இங்கால வந்து அந்த ஆறு.
ஓ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ பார்க்கணுமெண்டா Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மறக்காம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you. மாங்குளத்தால் முல்லைத்தீவு போய்க்கல ஒழுமடு பிரதேசத்தில் இருக்கலாம் நிலைமை. ஒழுமடு பிரதேசம் இப்படி இருக்குன்னு பாருங்க.
சொன்னாங்க ஒரு பிள்ளை, சார் மம்மில் போகலையாங்க.
ஆ
மம்மில்ல என்ன மம்மில்ல என்னன்னு கேட்டேன். அப்போ கோவிலுண்டு எங்கன்னு கேட்டேன். நானே ஒரு இந்த பேர் நான் பார்த்துருக்கேன் காட்டுக்குள்ள. அது பாருங்க, அந்த போர்டை காட்டுறேன்.
காட்டுக்குள்ள இருக்க ம் ரோட்டே சரியா போயிருக்கு. அம்மா சொல்லு,
பாதுகாப்பு போட்ட இதுக்கே இது அதான் இது ஓகே.
இங்க இங்கே வாங்க, வரும் இது கூடு. ஆ இஞ்சாலும் மாங்குளத்தால முள்ளி முள்ளிவாய்க்கால் போகிற ரோட்டின் நிலைமையை பாருங்கோ.
கொஞ்ச நேரத்துல வந்துட்டோம் என்ன வாங்குறது.
முதல் இருக்கா எண்பத்தி நாலுலயோ நம்ம குளம் உடைச்சு பாஞ்சுது. அப்பெல்லாம் அப்படி அறிக்கை இல்லை.
இது வந்து எந்த குளம் அக்கா?
ஒழுமடு குளம்.
ஒழுமடு குளம். ஆ, என்ன ஒழுமடு குளம் எதுவும் உடைஞ்சதா?
ஒழுமடு குளத்து தண்ணி வந்து இங்க வரல.
குளம் எதுவும் இல்லை, குளம் உடைஞ்சதா?
இல்ல, கனகராயன் ஆறு இருக்குல்ல, அந்த ஆறு தான் வந்து தண்ணி இங்கால வந்து அந்த ஆத்தால வந்த தண்ணி தான் அப்படி வந்ததில்ல.
ஓ,
குளமும் உடைச்சதுதான், குளம் உடைச்சு இங்க பாதிக்கல. அந்த தண்ணியெல்லாம் அதால போயிட்டு இந்த அதுக்கு நேரம் அந்த அதுல வீடு தெரியுது, அந்த வீட்டுக்கு அங்கால பாருங்க, அதுக்கு நேரம் குளம் உடைச்சிருக்கு.
ஆ
அதால நேரம் அதால போயிட்டு அந்த தண்ணி.
அங்காலையெல்லாம் நல்லா பாதிப்பா மலையாள. ஆ
வீடுகளும் பாதிப்பு தான். எங்கட மகளாக்கெல்லாம் இடம் இருந்து அங்க எங்கட வீட்டை வந்துருந்தது. அந்த மண்ணெல்லாம் அப்படி அரிச்சிருக்குன்னு பாருங்க. மரமெல்லாம் அங்கேயே புடுங்கப்பட்டு போய் கிடக்கும். அங்க இதெல்லாம் இதுல இருந்த மரம்.
ஆ
கொட்டிலெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரே காவு கொட்டிலெல்லாம் போட்டு.
அங்க போய் பாருங்க எத்தனை நூறு மண் வரும். அவெல்லாம் கோயில் அடி கோயில் அடியெல்லாம் இப்ப திட்டெல்லாம் அடிச்சிட்டு போயிட்டு.
ஆ
பெரிய மரத்தடியில ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் ஒன்று.
உங்க ஆட்டுக்கரை
ஆ
இதெல்லாம் வயலாக இருந்த இடம் தான் இப்படி கிடக்கு கிடக்காங்க.
இதெல்லாம் வயல்.
ஆ
இங்க வரையும் வயல். இந்த ஆத்தி மரம் இருக்குல்லோ, இந்த நேருக்கு இப்படியே இருந்தா அதோட வரம்பு இப்படியே நேரம்.
ஓ
இதுதான் நடுவரம்பு. அதாலதான் நாங்க போய் வர்றது இந்த சைட்டை.
இது ஒரு கிட.
அப்படியே அள்ளிட்டேன் அடியால.
அடியாளாலே இப்படி கூட்டமா பறிச்சு போயிடுச்சு.
இன்னும் ரெண்டு நாள் காஞ்சிருந்தா செடி கடை.
எல்லாம் அழிட்டு எல்லா வயலும் எல்லாருமே பாதிப்பு தான். கொட்டுலே இல்லை நிறைய பேர். எங்கட கொட்டில் பலகை இல்லை, தகரம் இல்லை, தரப்பால் கொஞ்சம் கிடக்கு ஒரு துண்டு.
அது உங்கால இந்த யானை வரது அந்த பக்கம்.
ஓ யானை வருது, யானை பெரிய கருத்து
யானை வந்துதான் அழைச்சிட்டு போச்சு. இப்ப இந்த மலைக்குள்ளே அங்க இரவெல்லாம் வந்துச்சு, பாலையெல்லாம் உடைச்சு வச்சிருக்கு வீட்டுகளுக்கு பக்கத்துல.
சொல்லு.
மற்றது இந்த பக்கம் வேற என்ன வெள்ளத்தால வேற இது பாதிப்புகள் சேதாரங்கள்
ஓ ஓ வயல்ல அடிக்கிறேன் பாரு.
வெள்ளத்தால இங்க பெருசா பாதிப்பு உண்டு.
வயல்ல
வெள்ளத்தால பாதிப்பு தான்.
இல்லை என்ன
தோட்டங்கள் வெள்ளாமைகள் இந்த இப்படி அழி ஒழிய மற்ற உயிர் சேதம் உண்டு ஒன்று இல்லை.
உதவி என்ன
எல்லா இடம் வீடுகள் எல்லாம் தண்ணி தான், உயிர் சேதம் இல்லை. அங்காலதானே ஒரே உயிர் சேதம் மாமே.
ஒரு வயலை பாருங்க எப்படி அள்ளியிருக்கேன், அடியோட அள்ளி போட்டுது.
உதவியும் பார்த்து வாங்க. இது பெரிய கிடங்கு போல என்ன?
அதுதான் நடு வரம்பு. அதான் பாருங்க அந்த வரம்பு வருது. அதாலதான் இங்க வேற அது இந்த ஆத்தி மரத்தடிக்கு வரும். இதாலதான் போறது நாங்க நடுவயலால.
ஆ
இது வேற பொடியண்ட காணி எங்கட அந்த அதுல இருந்து அங்கால அந்த மூன்றாவது வயல்ல இருந்து அங்கால எங்கட காணி.
இந்த அளவு திட்டம் போட்டு கிடக்கு படியில.
அந்த நடு வரம்பு வந்தது அடியால இப்படி அரிச்சிருக்கு.
ஆ அளவு திட்டமெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஒரு வயல் இது, வயலை தான் அப்படி அள்ளி வச்சிருக்கு வெள்ளம். அங்கால போகிறது பயம். ம் சரி, இங்காலே நல்ல சேதம் தான் வந்திருக்கு. இஞ்சி எங்கேண்டா கரண்ட் வேர்லாம் தண்ணிக்குள்ள போகுது. எக்ஸ்எல்டி கேபிள். ஓ இது மாங்குளத்துலேருந்து முல்லைத்தீவு போகிற ரோட். இங்கே அளவுக்கு வந்திருக்க மாட்டோம். ஆனால் அஞ்சாயிரம் சேதம் போல தான் இருக்கு. இங்கே எல்லாம் அடிக்க அடிக்க தள்ளிட்டு நல்ல பாலம், பலமான பாலம் முன்னாடியா நீட்டாக நிற்கிது. இல்லாட்டிக்கு இதுவும் பாலமும் போயிடுச்சு. நல்லா உடைச்சி அள்ளி இருக்கு.
நாங்களும் துண்டு வரையும் காஞ்சிருக்கு தண்ணி.
இடமேந்து போன இருக்கு, அப்படி எதுவுமே இருக்கா இல்லையா?
இந்த ஓ பள்ளிக்கூடத்து வழியே போயிருந்தாங்க.
ஆக்கள் இடமேந்து போய்க்க. ஆ
எங்கட மகனாக்கள் அண்ணாக்கள் அந்த அதுல தெரியுது வீடு என்ன பாருங்க.
ஆ
அது அண்ணாக்கட வீடு, அண்ணாடா அண்ணாட மகள் தான். இதுக்கு மேல எங்கட மகளோட வீடு, எங்கட வீட்டு காணில எல்லா இடம் தான் வந்து இருந்துட்டு இப்பதான் வந்துருக்கு இந்த வீட்டு.
ஆ
மழை வரைக்கும் இந்த பழையபடி இன்றைக்கு மாதிரி கேட்டது இன்றைக்கு எங்க எங்க துளைக்க போகுதோ தெரியும்.
வயல்கள் போனா மண்ணாடி செய்து எடுத்துக்கலாம், உயிரில் போயிருந்தோம்.
அளவத்த துளையில தான் ஐம்பத்தி ரெண்டு வீடு போய் அதுக்குள்ள வேற இங்க அது உடைஞ்சு போய் எல்லாம் ஓட்டையா இருக்கு.
ம்
அங்க இருந்து வாங்க, அந்த அங்கால இருந்து பாருங்க ஓட்டையா இருக்கு.
ஓ ஓ வத்தி வாத்தியெல்லாம் இப்படி கிண்டி இருக்குண்டு. இது வரும் கோவது கீழே மண் இல்லை. நல்ல பாலம். இயற்கையின் கோர தாண்டவம். எத்தனை அடி? பதிமூன்று அடி மட்டும் தண்ணி. மாங்குளம் ஒழுமடு. மாங்குளத்தால் முல்லைத்தீவு போய்க்கல ஒழுமடு பாலம் இது. நல்ல பெரிய பாலம். இந்தியாவிலே நல்ல சேதங்கள் பாருங்க விளாண்டு.
எல்லாம் சீருக்கு வரது போதும்.
பாலம் முடிஞ்சு நல்லா தண்ணியெல்லாம் குத்தி இருக்கு. இதாங்கெல்லாம் கிளம்பு கிளம்பு கிளம்பு. மெயின் ரோட்டே உள்ளூர் போகும்.
போகணும், மனதூரம் போகணும் இல்ல.
ஆ கரிங்கெல்லாம் அடிபட்டுங்களா கரிங்க.